கடன் இல்லாத வாழ்க்கை ஒரு மனிதனுக்கு இருந்துச்சுன்னா ரொம்ப சந்தோஷம். இதுல வரக்கூடிய சிக்கல்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மனிதனை பேதலிக்க வைக்கும், புத்தியை தடுமாற வைக்கும், வாழ்க்கையை தடம் மாற்ற வைக்கும். பணம் நம்ம கிட்ட ஏன் வரமாட்டேங்குது, ஏன் தங்க மாட்டேங்குது அப்படின்னாக்கா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கரை. ஏன்னா சொல்றது ஈஸி, ஆனா செய்யறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஆனா செஞ்சிட்டா அதை விட பயங்கரமான ஈஸி வாழ்க்கை. சரணாகதியோடு சில பரிகாரங்களை செய்தாலே போதுமான விஷயம்தான். இன்னைக்கு செய்யக்கூடிய இந்த பரிகாரம் நம்ம வந்து சனிக்கிழமையிலையும் ஞாயிற்றுக்கிழமையும் தாராளமா செய்யலாம். என்னை தொற்றி கொண்டிருக்கும் பற்றி கொண்டிருக்கும் கடன் சுமை இன்றோடு விலகிவிட்டது. பெரிய கோடீஸ்வரர்களும் கடன் வாங்கி தான் பிசினஸ் பண்ணுவாங்க. நமக்கு தெரியாது, பாரு அக்கறைக்கு இக்கரை பச்சை தான், நல்லா இருக்காங்களே நினைப்போம். ஆனா அவங்களுக்குள்ள பாத்தீங்கன்னா வியாதி இருக்கும், பிரச்சனை இருக்கும், வீட்டுல குழப்பங்கள் இருக்கும், பல விஷயங்கள் இருக்கும், ஆனா வெளியே தெரியாது. ஸோ பணம் இருக்கிறவங்க சந்தோஷமா இருக்காங்க அப்படின்னு சொல்ல முடியாது, பணம் இல்லாதவங்க சந்தோஷமா இல்லைன்னு சொல்ல முடியாது. ஒவ்வொருத்தருக்கும் கொடுக்கல் வாங்கலை சீராக சரியாக இருக்கும் இந்த பூசணிக்காய் பரிகாரம். ஏன் அப்படின்னா நம்மளோட ஆறா, வீட்டுல இருக்கக்கூடிய ஆறா, மகர ஜோதியாக வீட்டுல எரியக்கூடிய இந்த விளக்கு உங்களுக்கு கடன் இல்லாத வாழ்க்கையை தரும்.
முருகா உன் திருவடிக்கான.
வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது, கடன் இல்லாத வாழ்க்கை ஒரு மனிதனுக்கு இருந்துச்சுன்னா ரொம்ப சந்தோஷம். கடன்ங்கிறது பணம் கொடுக்கல் வாங்கல் மட்டும் கிடையாது, மனசையும் சேர்த்து சொல்லலாம். இந்த கொடுக்கல் வாங்கல் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நிறைய விஷயத்தை பொருங்கும். ஒரு சாப்பாடு கொடுத்து வாங்கலாம், அது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. மனசை கொடுத்து வாங்கலாம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பணம், பொருள், பண்டம், பண்டமாற்று முறை என்ன வேணாலும் எடுத்துக்கலாம். வார்த்தை கூட பண்டமாற்றம் தான். நீ இதை செஞ்சு கொடு, நான் இதை செஞ்சு கொடுக்குங்கிற சொல்றது வார்த்தையும் பண்டமாற்று முறை தான். ஆக இதுல வரக்கூடிய சிக்கல்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மனிதனை பேதலிக்க வைக்கும், புத்தியை தடுமாற வைக்கும், வாழ்க்கையை தடம் மாற்ற வைக்கும். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா காரணம் என்ன? பினான்ஸ். இந்த பணம் சேர்க்கை இருக்கு பாத்தீங்களா, அளவுக்கு மீறி ஒரு ஸ்டேஜ்ல போனா சேர்ந்துகிட்டே இருக்கும், இல்லைன்னா குறைஞ்சிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க. அப்படி கிடையாது. சரணாகதியோடு ஒரு விஷயத்த தெளிவா செஞ்சோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா எல்லாமே சக்சஸ் தான். ஸோ பணம் நம்ம கிட்ட ஏன் வரமாட்டேங்குது, ஏன் தங்க மாட்டேங்குது அப்படின்னாக்கா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கரை, நமக்கு முன்னாடி இருக்கக்கூடிய மிகப்பெரிய திரை. ஸோ நம்ம கிட்ட இருக்கக்கூடிய சுற்றும் முற்றும் இருக்கக்கூடிய எல்லா முற்றமும் மொத்தமா வந்து நிற்கும் பாருங்க, மாடு மாதிரி முற்றத்துக்கு. அப்பதான் நம்ம பயந்து ஓடுவோம். பயந்து ஓடக்கூடாது. வாழ்க்கையை எதிர்த்து நிற்கக்கூடிய சக்தி வந்து பாத்தீங்கன்னா மனோபலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு நான் இங்க உட்காந்து அழகா சொல்லிடலாம், ஆனா ஃபேஸ் பண்றவங்களுக்கு தான் தெரியும் அந்த மன வலிமையும் அதோட வலியையும் தெரியும். நான் மன வலிமையை வர வச்சுக்கோங்கன்னு தான் நான் சொல்றேன். என்னாலையும் எனக்கும் இந்த ப்ராப்ளம் வந்துச்சுன்னு அப்படின்னு கேட்டீங்கன்னா ஃபேஸ் பண்றது கஷ்டம் தான். ஏன்னா சொல்றது ஈஸி, ஆனா செய்யறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஆனா செஞ்சிட்டா அதை விட பயங்கரமான ஈஸி வாழ்க்கை. அதனாலதான் நான் என்ன சொல்ல வரேன்னு கேட்டீங்கன்னா ஒரே ஒரு விஷயம்தான், மன வலிமையாக இருந்தால் போதும், தெய்வ துணை இருக்க வேண்டும், அவ்வளவுதான். செஞ்சு முடிச்சிடலாம், வருவதை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரணாகதியோடு சில பரிகாரங்களை செய்தாலே போதுமான விஷயம்தான். அதே மாதிரி வாழ்க்கையில உழைப்பு என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்க எடுத்து முன்னக்கால் எடுத்து வைக்கணும். நான் ஓடுறேன், நான் தாங்கி பிடிக்கிறதுக்கு தான் பரிகாரங்கள். நான் வந்து வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்காக ஓடுறேன், ஒரு முயற்சி எடுக்கிறேன், அதை ஃபெயிலியர் இல்லாம பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்றதுதான் கடவுள்கிட்ட நம்ம வேண்டதா இருக்கட்டும். நம்ம வீட்டுல உட்காந்துட்டு சாமியே வரங்கூடு நான் வந்து கோடிக்கணக்கில் சம்பாதிக்கணும்னு நினைச்சோம்னா அது முட்டாள்தனம். ஆனா நான் செய்யறேன், எல்லாத்தையும் செய்யறேன், ஆனா ஏதோ ஒரு பிரச்சனையில நான் லாக் ஆகுறேன் இல்லையா, அந்த லாக்கை எடுத்துக்கூட தெய்வமே, அதுக்கான பரிகாரங்கள் தான் நம்ம செய்யறோம். சரிங்களா? இதை நம்ம நல்லா தெளிவா புரிஞ்சுக்கணும். உழைப்பும் மேன்மையும் அதற்கான பொருளும் ஒரு பொருளும் கருப்பொருளும் கண்டிப்பா ஒரு மனுஷன்ட்ட இருந்துச்சுன்னா அவங்க ஜெயிக்கிறது உறுதி. ஆனா கிரக பலன்லையும் சரி, இல்ல சுற்றமுள்ள இருக்கக்கூடிய மைனஸ்லயும் சரி, அது வந்து அமுக்கும் பொழுது அதை உடைக்கக்கூடிய பாம் தான் பரிகாரங்கள். சோ அப்போ நம்ம என்ன செய்யறோம், இன்னைக்கு செய்யக்கூடிய இந்த பரிகாரம் நம்ம வந்து சனிக்கிழமையிலையும் ஞாயிற்றுக்கிழமையும் தாராளமா செய்யலாம், மற்ற நாள்லையும் செய்யலாம். சனி ஞாயிறும் ரொம்ப ரொம்ப எல்லாரும் வீட்டுல இருப்பாங்க. ரெண்டாவது அதுக்கான உகந்தம். ஸோ ஞாயிற்றுக்கிழமை சூரியனுக்கு நாள். இந்த சூரியன் பாத்தீங்கன்னா எப்பொழுதுமே பாத்தீங்கன்னா ஒரு நல்ல விஷயத்த மைனஸை பிளஸ் ஆக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாள். ஸோ அதனாலதான் அந்த காலத்துல எல்லாம் நம்ம வந்து என்ன நினைச்சிட்டு இருக்கோம், எல்லாம் ஒர்க் பண்றோம், ஞாயிற்றுக்கிழமை ரெஸ்ட் நினைக்கிறோம். அப்படி கிடையாது. எல்லா வேலையும் போட்டு அந்த ரெஸ்ட் எடுக்கிற நேரத்துல சில விஷயத்த நம்ம அடுத்த திங்கட்கிழமையிலேருந்து அடுத்த ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய விஷயங்களை வந்து நம்ம ரீகால் பண்ணி செய்யற விஷயங்களை நம்ம அதை பாசிட்டிவா மாத்துறதுக்கான அற்புதமான நாள். சரி, பூசணிக்காய் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பூசணிக்காய் சின்ன பூசணிக்காய் வாங்கிக்கோங்க, அதை அப்படி கட் பண்ணிக்கோங்க. மீதியை கூட நீங்க அடுத்த சாட்டர்டே சண்டே நீங்க பயன்படுத்திக்கலாம், இல்லைன்னா அடுத்த வாரங்களில் பயன்படுத்திக்கலாம். இல்லையா நீங்க அதை சமைச்சு கூட சாப்பிடலாம். பாதி தான் நமக்கு தேவைப்படுது. இந்த பாதியில அந்த அந்த பூசணிக்காய் உள்ளதெல்லாம் எடுத்துட்டு சந்தனாதி தைலமும் நல்லெண்ணெயும் போட்டு நம்ம வீட்டுல வந்து தீபம் ஏற்றினாலே போதும், கடன் சுமை குறையும். உங்களுடைய த்ரெட்டன் பண்ணக்கூடிய விஷயங்கள், நம்ம கொடுக்குற விஷயம், அதே மாதிரி கொடுக்கல் வாங்கல்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகள், வீட்டுல இருக்கக்கூடிய பிரச்சனைகள், இதெல்லாம் தீர ஆரம்பிக்கும். ஸோ அதனால நீங்க பெரிய பூசணிக்காய் வாங்காம சின்னதா வாங்கி அதை கட் பண்ணி மீதியை சமைச்சு சாப்பிட்டு மீதியை நம்ம என்ன பண்றோம், நம்மளோட பூஜை ரூம்லயே வச்சாலே போதுமான விஷயம்தான். சின்னதா இப்போ ஒரு விளக்கு சின்ன பூசணிக்காய் கேட்டாலே தருவாங்க. அதை கட் பண்ணிட்டு அதில் உள்ள சோற்றை எடுத்து விட்டு நம்ம என்ன பண்றோம், நல்லெண்ணெய், சந்தனாதி தைலம். இந்த சந்தனாதி தைலம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி திரி போட்டு ஏத்துங்க. ஏத்தும் பொழுது என்னை தொற்றி கொண்டிருக்கும் பற்றி கொண்டிருக்கும் கடன் சுமை இன்றோடு விலகிவிட்டது. தெய்வமே, குல தெய்வமே, அவங்களோட ஆசீர்வாதம் வேண்டும், முன்னோர்களே அவங்களோட ஆசீர்வாதம் வேண்டும், எல்லாமே இதை செஞ்சு கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டு இந்த சனிக்கிழமை இல்லை ஞாயிற்றுக்கிழமை இந்த விளக்கை தொடர்ந்து நம்ம ஏத்திட்டு வந்தோம் அப்படின்னு கேட்டோம் வீட்டுல கண்டிப்பாக ஒரு மாற்றம் இருக்கும், ஒரு மாற்றம் இருக்கும், உருவ மாற்றமும் இருக்கும். சந்தோஷமா இருந்தா ஒரு செழிப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது கண்டிப்பா இருக்கும். அப்போ வீடு வீடாக இருக்க வேண்டும், உயிர் வாழும் கூடு கூடாக இருக்க வேண்டும், ஒரு உயிர் கரு, இதெல்லாம் அப்படி அப்படியே இருக்கணும். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம மாசு கொண்டாத நீண்ட லைஃப் சந்தோஷமா இருக்கணும்னு தான் எல்லாரும் ஆசைப்படுவோம். ஆனா பெரிய கோடீஸ்வரர்களும் கடன் வாங்கி தான் பிசினஸ் பண்ணுவாங்க. நமக்கு தெரியாது, பாரு அக்கறைக்கு இக்கரை பச்சை தான், நல்லா இருக்காங்களே நினைப்போம். ஆனா அவங்களுக்குள்ள பாத்தீங்கன்னா வியாதி இருக்கும், பிரச்சனை இருக்கும், வீட்டுல குழப்பங்கள் இருக்கும், பல விஷயங்கள் இருக்கும், ஆனா வெளியே தெரியாது. ஸோ பணம் இருக்கிறவங்க சந்தோஷமா இருக்காங்க அப்படின்னு சொல்ல முடியாது, பணம் இல்லாதவங்க சந்தோஷமா இல்லைன்னு சொல்ல முடியாது. அதனால்தான் எல்லாம் தெரிந்தவர்களும் எவரும் இல்லை, எல்லாம் தெரியாதவர்களும் எவரும் இல்லை, எல்லாமே ஒரு கொஸ்டின் மார்க்ல எப்போதுமே இருந்துகிட்டே இருக்கும். நமக்கு என்ன கடவுள் கொடுத்துருக்காங்க, அதுல எதுவும் லீக்கேஜ் இல்லாம, அதுல எதுவும் துன்பம் இல்லாம சந்தோஷமா நம்ம கொடுக்கறத வச்சு வாழணும் அப்படிங்கிறத முன்னோர்கள் சொல்லி வைத்த அற்புதமான ஒரு அன்பு சரித்திரம்.
தரித்திரம் நமக்கு முன்னாடி இருக்கும், யாருக்கு இல்ல பிரச்சனை, எல்லாத்துக்கும் கர்மா இருக்கும். சோ அப்போ இந்த கடன் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்மள எல்லா நாடே கடன் வாங்கி கடனுக்குள்ளதான் போயிட்டு இருக்குது. அப்போ ஒவ்வொருத்தருக்கும் கொடுக்கல் வாங்கலை சீராக சரியாக இருக்கும் இந்த பூசணிக்காய் பரிகாரம். ஏன் அப்படின்னா நம்மளோட ஆறா, வீட்டுல இருக்கக்கூடிய ஆறா, நம்ம நினைக்கிற விஷயம், அது வீட்டுல இருக்கக்கூடிய பிளாக் மார்க் பாத்தீங்கன்னா அதை தடுத்து விடும். சோ இந்த விளக்கு பூசணிக்காய் விளக்கு எது, சந்தனாதி தைலத்தை சாதாரணமாக விளக்குல ஏத்தினா சூப்பர். ஆனா பூசணி அப்படிங்கிறது பாத்தீங்கன்னாக்கா அனைத்தையுமே தீய சக்தியையும் அழகா பாத்தீங்கன்னா என்ன பண்ணும், அரசாணி மாரி நின்று அரசனை போல் பாதுகாக்கும் வீட்டை. இதுதான் வந்து சொல்லியிருக்காங்க. பூசணிக்காய் சமைக்கிறதுக்கு மட்டும் கிடையாது, நம்ம கிட்ட இருக்கக்கூடிய சமையல் சாப்பிட்றதுக்கு மட்டும் கிடையாது, மையல் என்ற மிகப்பெரிய ஒரு சூழ்நிலை இருக்கு பாத்தீங்கன்னா, அழகான மையல், அதான் ஈர்ப்பு சொல்லுவாங்க. மையல் தையலானால் தையல் மையல் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. காரணம் அழகு அழகை சார்ந்தது, சார்ந்தது அழகுக்குள். அப்போ கலகம்லாம் ஓடிடணும், தரித்திரம்லாம் ஓடிடணும், துஷ்டமெல்லாம் ஓடிடணும், திருஷ்டிலாம் ஓடிடணும். அப்பதான் நம்ம பாசிட்டிவ் நல்லா இருக்கும். இந்த பூசணிக்காய் விளக்கு அற்புத ஆற்றலை தரும், பேராற்றலை தரும். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ பூசணிக்காய் வந்து சாதாரண கிடையாது, அதான் அரசாணி அப்படின்னு சொன்னேன். அப்போ ஒவ்வொரு வீட்லயும் அந்த காலத்துல பாத்தீங்கன்னா நிறைய நிலத்துல வந்து பயிர் பண்ணியிருப்பாங்க. ஆனா அந்த பூசணிக்காய் விளையிற இடத்துல மட்டும் பாத்தீங்கன்னா நம்ம அங்க போகும்போது நிம்மதியா தூக்கம் வரும். காரணம் என்ன, அது விளையும் இடத்தில் அதோடைய வேராக இருக்கட்டும், இலையாக இருக்கட்டும், காம்பாக இருக்கட்டும், பூவாக இருக்கட்டும், அனைத்துமே பார்த்தீங்கன்னா தெய்வ வசம் உள்ளது. அதனாலதான் அட்ராக்ஷன்ங்கிற மிகப்பெரிய ஒரு விஷயத்தை கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திலையும் மகா சக்தியாக மகார ஜோதியாக வீட்டில் எரியக்கூடிய இந்த விளக்கு உங்களுக்கு கடன் இல்லாத வாழ்க்கையை தரும். அப்போ கடன் இல்லாத வாழ்க்கைன்னா திடீர்னு மாயம் எப்படி செய்யும் அப்படின்னு கேட்டா, உழைப்பு, உழைப்புக்கேற்ற ஒரு தகுதி, தகுதிக்கேற்ப ஒரு நண்பர்கள், நண்பர்களுக்கேற்ற ஒரு பெரிய ஒரு கூட்டம், நமக்காக உதவும் கூட்டமாக இருக்கும். இதுதான் விஷயம். நல்ல விஷயத்தை மட்டும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.